நடிகர் kamal haasan அவர்களுக்கு கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சரி, அது தொடர்பான எந்த விஷயங்கள்லையும் சரி எப்போதுமே நம்பிக்கை இருந்ததில்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இருந்ததில்லை. இது தன்னுடைய படங்கள் வாயிலாகவும் சரி, தான் பேசக்கூடிய மேடைகளையும் சரி எப்போதுமே பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய மகளான shruthi haasan அவர்கள் சமீபத்தில் தான் கொடுத்த ஒரு இன்டர்வியூல கடவுள் நம்பிக்கை தான் என்னுடைய பலம், அதை நானே தேடி கண்டடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அந்த இன்டர்வியூல அவங்க விரிவாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய மிகப்பெரிய வலிமை அப்படின்னு நான் நினைக்கிறது என்னுடைய கடவுள் நம்பிக்கை தான். என் பக்தி என்னுடைய பெற்றோர்கிட்டேருந்து கிடைச்சதில்லை, அது எனக்குள்ள நானே தேடி கண்டடைஞ்சது. என் வீடு ஒரு நாத்திக இல்லம், என் அம்மா ஆன்மீகவாதி, ஆனால் என்னுடைய அப்பாவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. அதனால் வளரும்போது கடவுள் அப்படின்ற கருத்து எங்களுக்குள்ளே இருந்ததே இல்லை. ஆனால் அந்த சிந்தனையை எனக்குள்ளே நானே தேடி கண்டுபிடிச்சேன். கடவுளோட சக்தியை நான் மிகவும் நம்புகிறேன். அந்த சக்தி என்னை என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு அழைத்துட்டு போயிருக்கு. நான் சின்ன வயசில் வசித்த எங்களுடைய காலனியில் நான் சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஒரு பாதை இருந்துச்சு. சில காரணங்களால் பிரதான வாசல் பகுதியில் சைக்கிள் ஓட்டக்கூடாது அப்படின்னு தடுத்திருந்தாங்க. ஆனால் ஒரே நேரத்தில் தினமும் சர்ச் கோவில்களில் மணி சத்தம் கேட்கும். அப்போ அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு நான் பார்க்க விரும்பினேன். என்னுடைய வீட்டிலேருந்து கோவில் ரொம்ப தூரம் அப்படின்றதுனால நான் சர்ச்சுக்கு அடிக்கடி போயிட்டு வருவேன். அஞ்சாறு மாதங்களாக இது யாருக்குமே என் வீட்டில் தெரியாமல் தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. பொதுவாக குழந்தைகள் கிட்ட ஒரு விஷயத்தை செய்யாத அப்படின்னா அதை தான் செய்வாங்க இல்லையா? என் விஷயத்தில் அப்படி நான் செஞ்சது மதம். நான் முதன் முதல்ல கோயிலுக்கு போனது கூட இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் சிறுமியாக இருந்தப்போ சென்னையில் என்னுடைய தாத்தா என்னை ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போனார். ஆனால் அது அப்பா கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அந்த சம்பவத்துக்கு பிறகு கொஞ்ச நாள் அவர் இறந்துட்டாரு. நம்பிக்கையை எனக்குள்ள நானே தேடி கண்டுபிடிச்சது இப்படி தான். எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் கடவுளை நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத ரொம்ப முழுமையாக நம்புறேன் அப்படின்றத வெளிப்படையாக அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க.